ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்தியமாவினுடைய August important and expected questions. ஓகேவா? ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். மத்தியமாவில் வந்து ஆல்ரெடி நம்ம எல்லா லெசனுமே வந்து எடுத்தாச்சு. ஓகேவா? எது எது பத்திய, கத்திய, அப்புறம் தேவநாகரி லிபி, அப்புறம் கஹானி, பரத் மிலாப், ரச்சனா, இது எல்லாமே எடுத்தாச்சு. ஓகேவா? அனுவாத அபியாஸ்லேயும் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பட் அதை தவிர மற்ற எல்லா போர்ஷன்ஸுமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டோட எல்லா லெசனுமே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? எந்த ஒரு லெசனுமே பாக்கி வைக்காமல் எல்லா லெசனுமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா? அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஆகஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு அப்படியே ஒவ்வொரு போயம் அப்புறம் லெசன் அப்படியே வந்து இப்போ எப்படி இருக்குது, பத்திய, கத்திய, தேவநாகரி லிபி, அப்புறம் கஹானி, பரத் மிலாப் அப்படின்னு. ஸோ அப்படியே அதை வயசே சொல்லிடுறேன். ஓகேவா? பிராத்மிக்கில் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் பேப்பர் மட்டும்தான் இருக்குது. மத்தியமாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேப்பரும் இருக்குது. ஓகேவா? First paper and second paper. அந்த கொஷின் பேப்பரோட நம்மளுக்கு இந்த மாதிரி பின்னாடி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த வைஸ் அப்படியே வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேவா? 1 மார்க்ஸ் எல்லாமே நீங்களே படிச்சுக்கோங்க, எல்லாமே படிச்சுக்கோங்க. ஓகேவா? 1 மார்க்லேயும் வந்து தயவு செய்து இம்பார்ட்டன்ட் எதுன்னு கேட்காதீங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் வந்து சாரான்ஷு இனி பெரிய பெரிய லெவலெல்லாம் போகும்போது இந்த 1 மார்க்கில் கூட எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு கேட்டு படிக்கணும்னு நினைக்காதீங்க. 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நார்மலாகவே அது யூஸ்ஃபுல் தான். எல்லா இதுக்குமே வந்து மீனிங் தெரிஞ்சுக்கிறது, அது எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். ஸோ தயவு செய்து அது எல்லாமே படிச்சுக்கோங்க. மற்றபடி நான் இந்த இஆர்சி, சாரான்ஷு, கொஷின் ஆன்சர்ஸ், 2 மார்க் கொஷின்ஸ் அதெல்லாமே சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சங்கத்திகா பல் அந்த போயமில் வந்து நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தர், அதில் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட், அப்புறம் இதனுடைய சாராம்சம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் செகண்ட் போயம் ஏக் பூந்த், அதில் வந்து செகண்ட் இஆர்சி லோக் யோஹி, அப்புறம் அதனுடைய நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தரில் பூந்த் பாதலோं கி கோத். ஓகேவா? அந்த ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் கொஷின், தேர்ட் கொஷின். அப்புறம் இந்த அத்புத் மாயா அப்படின்ற தேர்ட் போயமில் ஃபஸ்ட்டு இஆர்சி, அப்புறம் நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தர் அப்படின்றதுல 1 அண்ட் தேர்ட், அப்புறம் ஃபோர்த் போயம் இந்திரதனுஷ், அதில் வந்து 2 இஆர்சி இருக்குது, அதில் ஃபஸ்ட் ஒன் நாரங்கி லால் ஹரா பீலா. அடுத்து பிரஷ்னோं கே உத்தரில் வந்து 1 அண்ட் தேர்ட், இதில் சாராம்சம் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? உங்களுக்கு எல்லாமே நான் இப்படியே சொல்லிடுறேன். ஸோ அது வந்து நீங்கள் ஒவ்வொரு லெசன் எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிறது பூரா எது எது அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு அந்த ரோமன் லெட்டர் வைஸாக சொல்கிறத விட இந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னா ஒரு லெசனில் இதெல்லாம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். ஓகேவா?
அப்புறம் தோஹாவளி. ஓகேவா? நம்ம கண்டஸ்ட் மெமரி போயம் படிப்போம்ல, அதில் வந்து 2 4 6. ஓகேவா? 2 4 6. ஓகே, அது முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு பாகு டு கத்தியலை. இதில் வந்து இந்த மாதிரி சப்தோங்கா வாக்கியோமே பிரயோக் கீஜியே, இதுலேயும் வந்து எது எது வரும்னு சொல்கிறோம். ஓகேவா? மற்றபடி இந்த ஜோடே பனாயே, விலோம் சப்து, ஹிந்தி மே அர்த்தலிக்கே, இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் இதுலேயும் வந்து கத்யான்ஷ் படுக்கர் பிரஷ்னோங்கா உத்தர், இது வந்து நம்மளுக்கு அங்கே கொடுத்துருக்கிறத வச்சு தான் நம்மளுக்கு ஆன்சர் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து நம்மளுக்கு ஈஸி தான். நான் ஒவ்வொரு லெசன் ஒவ்வொரு வீடியோஸ் போடும்போதும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு லெசன் அப்படின்னா அதனுடைய சாராம்சம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாமுக்காக மெமரி பண்ணி படிக்கிறது அப்படின்றத விட பொதுவாகவே வந்து இப்போது எத்தனை லெசன் இருக்குது இதில்? 7 இருக்கா? ஸோ 7 அப்படின்னா அந்த 7னுடைய சாராம்சம், அதாவது அதனுடைய மீனிங் என்ன, அந்த லெசன் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதனுடைய இப்போ மீனிங் அப்படின்னா ஹிந்திமே அர்த்தலிக்கே அப்படின்னா பசந்து கர்ணா அப்படின்னா அது என்ன, எதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, இனாம் தேனா அது எதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியாத இருக்கிறத விட நீங்கள் ஒவ்வொரு லெசன்லையும் பேக்கில் இருக்க சாராம்சம் வந்து பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸாமுக்கு எது படிக்கிறீங்க, எது அவாய்ட் பண்ணுறீங்க, எது ஒமிட் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம். ஓகேவா? செகண்டரி ஃபஸ்ட்டு நீங்கள் சாராம்சம் எல்லா லெசன்லையுமே படிச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லா இதுவுமே மீனிங் புரியும். இந்த மாதிரி கேட்கும்போது இது எல்லாத்துக்குமே மீனிங் தெரிஞ்சுது அப்படின்னா, இப்போ ஜோடே பனாயே அப்படின்னா நம்ம லெசன் தெரிஞ்சிருச்சுன்னா இதுவும் ஈஸி. இப்போ இந்த மாதிரி கத்யான்ஷ் படுக்கர் அப்படின்றதும் வந்து த்ரூ அவுட் லெசன் என்ன அப்படின்றது புரிஞ்சிருச்சுன்னா இதுவும் ஈஸி இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போது நிம்னலிக்கித் சப்தோங்கா பிரயோக் மே கீஜியே, அதில் வந்து second one, third one and fourth one. அடுத்து பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோ மே உத்தர் தீஜியே, அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாதுஷானே பீர்பல். அடுத்து பீர்பல் கி சத்துராய், இதனுடைய சாராம்ஷ். அப்புறம் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, இதில் வந்து சப்தோங்கா வாக்கியம், இதில் வந்து செகண்ட் ஒன் நீ உடால்னா பகுபாஷி. அடுத்து மகாகவி சுப்பிரமணிய பாரதி தேர்ட் லெசன், அதில் வந்து निम्नलिखित शब्दों का वाक्यों में प्रयोग कीजिए, இதில் வந்து செகண்ட் ஒன் மஷூர் ஹோனா சம்பாதக். அப்புறம் பாஞ்ச் பாஞ்ச் உத்தர் தீஜியே, அதில் ரெண்டுமே ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே. அப்புறம் இதனுடைய சாராம்ஷ் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சாராம்ஷ். அடுத்து ஃபிஃப்த் லெசன் அப்துல் கலாம், அதில் வந்து சப்தோங்கா வாக்கியம் பிரயோக் கீஜியே, அதில் ஃபஸ்ட் ஒன் சாதாரண், தேர்ட் ஷுருவாத் கர்னா, அப்புறம் ஃபிஃப்த் ஒன் புலந்தியும் கோ சூனா. அடுத்து இதில் வந்து பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியமே உத்தர் தீஜியே, அதில் வந்து first one and second one. ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் ரோமன் லெட்டரில் தேவநாகரி லிபிகா மானக் குரூப். நீங்கள் வந்து இந்த லெசன் வந்து நான் ஃபுல் லெசனுடைய மீனிங்கும் நான் தனியாகவே போட்டிருக்கேன். அதனுடைய கொஷின் ஆன்சர்ஸ்க்கான ஒரு வீடியோவும் தனியாக போட்டிருக்கேன். ஓகேவா? தயவு செய்து எந்த லெசன் ஒமிட் பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த லெசன் கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக படிங்க. இதை வந்து ஏன்னா இது வந்து பேசிக். ஓகேவா? ஹிந்தியில் வந்து எப்படி வந்து லாங்குவேஜ் இருக்குது, அது எப்படி எழுத்து மொழி, பேச்சு மொழி, அப்புறம் வந்து அந்த லாங்குவேஜ்க்கான விஷயங்கள் என்ன, அப்புறம் அந்த ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அந்த நாம் ஹிந்தியில் வந்து மேலே யூஸ் பண்ணுற அந்த அனுஸ்வருக்கு என்ன மீனிங்கு, சந்திரபிந்துனா என்ன, அப்புறம் இந்த மாதிரி எல்லா இதுக்குமே இருக்குது. ஓகேவா? அர்த்தச்சந்திரு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது ஏன் கீழே புள்ளி வச்சு இது பண்ணுறோம், இதனுடைய வார்த்தை என்ன, இது என்ன, எப்படி அப்படின்றது எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ இது பேசிக்கு. ஆக்சுவலாக இது பிராத்மிக்லேயே இருந்திருக்கலாம், பட் ஓகே, இது மத்தியமால இருக்கிறது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இது ஃபுல் மீனிங் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எப்படி அந்த வார்த்தை என்ன அப்படின்றதெல்லாம் இது தயவு செய்து இந்த லெசனை கண்டிப்பாக ஃபுல்லாக தெளிவாக பாருங்கள். ஓகேவா? அதுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து தேவநாகரி லிபிகா மானக் குரூப் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதுலேயே வந்து இந்த லெசன் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தயவு செய்து அந்த வீடியோவை பாருங்கள், முழுசாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன பேசிக்கோ அந்த பேசிக் வந்து இதில் என்ன, ஹிந்திக்கான பேசிக் என்ன அப்படின்றது இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ இதனுடைய நிம்னலிக்கித் பிரஷ்னோங்கா உத்தர், அதில் எது எது அப்படின்னா first one, third one, fifth and sixth. Next 10th, 12th, 13 and 14. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பர் தூஸ்ரா பத்ர் பாக் 4 கஹானி. பிராத்மிக் படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு பேப்பர் தான், இப்போ ரெண்டு பேப்பர் இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க. ஓகேவா? அதில் வந்து நம்ம ஒரு பேப்பர் எழுதுறோம், ரெண்டு எழுதுறோம், அவ்வளோதான். ஓகேவா? மற்றபடி வேறு எந்த பயம் அப்படியெல்லாம் இல்லை. நம்ம எவ்வளோ நல்லா படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். என்ன கேட்டாலும் எழுதிக்கலாம், ஏன்னா நம்ம எல்லாமே படிச்சிருக்கோம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்கும்போது நம்மளுக்கு எந்த பயமும் தேவை கிடையாது. ஓகே, இப்போ கஹானி இதில் வந்து எது எது அப்படின்னா நிம்னலிக்கித் பிரஷ்னோं का उत्तरல செகண்ட் கொஸ்டின் இப்ராஹிம் கோ கியூ, அப்புறம் தேர்ட் ஒன், ஃபோர்த் ஒன், அப்புறம் இதனுடைய கஹானி கா சாராஞ்ச் பகவான் சபுகா ஏக் ஹை. அடுத்து செகண்ட் பகீரத் கி தபஸ்யா, அதில் நிம்னலிக்கித் பிரஷ்னோனில் 1, 2, 3, 5, ஃபோர்த் கொஷின் மட்டும்தான் இல்லை. ஓகேவா? மற்ற எல்லா கொஷினும் இருக்குது. அப்புறம் தேர்ட் லெசன் குத்தேக்கி பூஞ்ச். இந்த குத்தேக்கி பூஞ்ச் வந்து நான் தனியாக வந்து பாட்காஸ்ட்டு நம்ம இதில் இருக்குது, பாட்காஸ்ட்டுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்து இந்த லெசனோடைய அந்த ஃபுல் மீனிங் என்ன அப்படின்றதும் அதில் போட்டிருக்கேன். ஓகேவா? ஓகே, நிம்னலிக்கித் பிரஷ்னோங்கா உத்தர், அதில் வந்து first one and third fourth, அப்புறம் இதனுடைய கஹானிகா சாராஞ்ச்.
ஓகே, அது முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு பாக் 5 பரத் மிலாப். இதில் வந்து ஃபஸ்ட்டு சார் பாயி அதனுடைய சாராஞ்ச். இதெல்லாம் ஆக்சுவலாக சாராஞ்சுன்னு நம்ம சொல்கிறதே வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வர வர பிரவீன் விஷாரத் இதிலெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சாராஞ்சுன்னு நம்ம படிச்சிருக்கோமா அப்படின்றது மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு சாராஞ்ச் ஃபஸ்ட்டு. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். அப்புறம் செகண்ட் லெசனில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் செகண்ட் கொஷின். அப்புறம் தனுஷ் யங்ய, இதில் வந்து தனுஷ் யங்யனுடைய சாராஞ்ச். அப்புறம் இதனுடைய ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கொஷின் ரெண்டுமே வரும். அப்புறம் ராஜ் திலக்கி தயாரி, இதில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் 1 and 2 ரெண்டுமே இருக்குது. அப்புறம் மந்த்ராக்கா ஷடியன்று, இதுலேயும் வந்து செகண்ட் கொஷின் வந்து important. இதுவும் வந்து நம்ம பரத் மிலாப்பும் மத்தியமாவுக்கு தனியாக வந்து பிளேலிஸ்ட் இருக்குது. அது வந்து உங்களுக்கு இன்னும் தெரியலையா என்னன்னு தெரியல. நான் வேணால் வந்து இதுலேயே வந்து ஐ பட்டன்லேயும் லாஸ்ட்டாக ஒரு லிங்க் வரும் இல்லையா, ஸோ அதுலேயும் வந்து நான் வந்து லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். தனியாக மத்தியமாவுக்கு என்னென்ன பிளேலிஸ்ட் இருக்குது அப்படின்றதையும் நான் அதற்காக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? ஏன்னா பரத் மிலாப் வந்து நிறைய பேர் வந்து மேம் பரத் மிலாப் வந்து லெசன் எடுங்க மேம்ன்றாங்க. பட் நான் எல்லா லெசனுமே இதுலேயும் எடுத்தாச்சு. ஓகேவா? 10 இருக்கா, அதில் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இந்த கொஷின் ஆன்சர்ஸ் சாராம்சம் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? எல்லாத்துக்குமே மத்தியமாவுக்கு பிளேலிஸ்ட் எல்லாமே இருக்குது. பிளேலிஸ்ட்டில் ஒரு லெசன் கூட பாக்கி இல்லாமல் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. அப்புறம் லெட்டர் ரைட்டிங். ஓகேவா? லெட்டர் ரைட்டிங். அப்புறம் இது வந்து பாட்சித், இதெல்லாம் வந்து செகண்ட் பேப்பரில் வர்றது. இந்த 11, 12, 13. ஓகேவா? அதில் வந்து ஃபஸ்ட்டு பாத்ஷீத், அதில் செகண்ட் ஒன் important. அப்புறம் third one, fourth one hotel மே, அப்புறம் கிதாப் கி தூக்கா மே, கலம் கி தூக்கா மே. ஓகேவா? இந்த மூணும். அப்புறம் லெட்டர் ரைட்டிங்கில் வந்து செகண்ட் ஒன் சுட்டி மாங்தே ஹுயே, அப்புறம் கஸ்ரத் கர்னேகி, இந்த ரெண்டும் important. அப்புறம் வந்து நிபந்த் லேக்கன், இதில் வந்து தீபாவளி, காய், இந்த ரெண்டும் வந்து important. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.